என்னதான் நம்ம ஸ்ட்ராங்கரா இருந்தாலும், தைரியமா இருந்தாலும், முன்னோக்கி போயிட்டே இருந்தாலும், எதனா ஒரு இருட்டை பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு பதட்டம் இருக்கதான் செய்யுது. வாழ்க்கையை நிறைய தடவை வந்து தொலைக்க தோணும். நம்ம வந்து வேணா சொல்லிக்கலாம், நம்ம ரொம்ப நம்ம சூப்பரா வந்து வாழ்றோம் அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம காட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கணும். நீங்க வந்து ஒண்ணு ராஜாவா இருந்துகிட்டே இருக்கணும். எனக்கு இப்ப இந்த கும்பலா இருக்கிறதுதான் வந்து கஷ்டமா இருக்கு. கீழே விழுந்து ஏந்திரிச்சு பாக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்படி அண்ணாந்து பாத்தீங்கன்னாலே யாருமே இருக்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. அதுதான் இந்த அரசனை மாதிரி ஒண்ணு இருக்கும். அது ஒரு பிளேசஸ் வச்சுக்கிட்டே இருக்கும். வாழ தகுதியான ஆளுன்னு அதுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஓகே, இது வேஸ்ட் பீஸ் இல்ல அப்படின்னு. நான் எந்த ஒரு பேட்டியிலுமே எதுலயுமே என் தாயை பத்தி நான் எப்பவுமே எதுவுமே தப்பா சொன்னதே இல்லை. ரொம்ப ஆபாசமாவும் ரொம்ப தப்பாவும் எனக்கு சில நேரத்துல தோணும், இவனுங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லையா? இன்னமும் பெண்கள் வந்து ஒரு நைட் ஒரு 9 மணி மேல ஆச்சுன்னா.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஏ ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to the show. நான் உங்க கனிமொழி. இன்னைக்கு நம்ம கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லலாம், saranya மேம் அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க கிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்கு, பேசலாம் வாங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ம்
எல்லாருக்குமே சின்ன வயசுல ஒரு ட்ராமா இருக்கும், எல்லாருமே அதை கடந்து வந்திருப்பாங்க.
ம் ம்
அப்படி உங்களுக்கு சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு ட்ராமானா நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்போ வரைக்கும் என்னால மறக்க முடியாது, அது நினைச்சாலே இப்போ வரைக்கும் எனக்கு அந்த பயம் இருக்கும் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
செக்ஷுவல் அபியூஸ் அது எல்லா பெண்களுமே கடந்துதான் வராங்க. அது வந்து மறக்க முடியுமா, சீக்கிரமா கடந்துட முடியுமா அப்படின்னா, என்னதான் நம்ம ஸ்ட்ராங்கரா இருந்தாலும், தைரியமா இருந்தாலும், முன்னோக்கி போயிட்டே இருந்தாலும், எதனா ஒரு இருட்டை பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு பதட்டம் இருக்கதான் செய்யுது. அது வந்து கடந்து வர்றது லைஃப் லாங் அந்த வடு கொஞ்சம் இருக்கதான் செய்யும்.
இப்ப நிறைய குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது நடக்குது.
ம் ம்
இதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க? இப்போ வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய டெய்லி நியூஸ்ல அதை கேள்விப்படுறோம் போது அது எப்படி இருக்கும் உங்களுக்கு அதெல்லாம் கேட்கும் போது?
ம் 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 பதட்டமா தான் இருக்கு. ஒரு ஆறறிவு உள்ள ஒரு மனுஷன் வந்து அதை வந்து எடுத்து செய்யறாங்கன்ற போது அவங்களோட மனநிலை வந்து எந்த அளவுக்கு வந்து குரோதமா மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இன்னொன்னு சொசைட்டியும் அதுக்கு ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுது. ஸோ நம்ம கட்ட அமைச்சிருக்கிற அந்த ஒரு சொசைட்டி அந்த ரூல்ஸ்ல வந்து அதுல நிறைய வந்து ஃபிளாஸும் இருக்கு. அதனால வந்து என்னன்னா இந்த செக்ஷுவல் அபியூஸ் வந்து ஈஸியாவும் ஆயிடுது. அது வந்து பெரியவங்க மேல திணிக்கிறதை விட குழந்தைங்க மேல திணிக்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். பெரியவங்க மேல திணிக்கிறதும் ரொம்ப கஷ்டம்தான். ஆனா அது ஒண்ணுமே அறியாம இந்த குழந்தைங்க மேல வந்து அதை செயல்படுற விடுறது வந்து அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? ஸோ அது ரொம்ப கஷ்டம்தான். அது இப்பவும் வந்து ஜாஸ்தியா நடக்குது. இன்னமும் வந்து நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போயிட்டே இருக்கும்போது இருக்கு. ஆனா அது கட்டுக்குள்ள வரமாட்டேங்குதுன்றது வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறதுனே தெரியல. எப்படி வந்து அதை நம்ம ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எப்படி நம்ம அதை சொல்லி கொடுக்கணும், என்ன சொல்லி கொடுத்தாலுமே ஏன் அதை வந்து முற்போக்கா திங்க் பண்ண மாட்டாங்கன்னு இன்னமும் அந்த புரிதல் இருக்க மாட்டேங்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு நம்ம குழந்தையில இருந்தே வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தாதான் அது இன்னமும் இன்பில்ட்டா அவங்க மெமரியில போய் சேரும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்னீங்க சொசைட்டி ஒரு சர்க்கிள் போகுது அப்படின்னு.
ஆமாமா.
அதுல நீங்க இதெல்லாம் ஒரு இதுவாடா, ஏன்னா இதுக்குள்ளாடா வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க ரொம்ப வியர்டா பாக்குறது, இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்கிற ஏதாவது இது இருக்கா?
இன்னமும் பெண்கள் வந்து ஒரு நைட் ஒரு 9 மணி மேல ஆச்சுன்னா இன்னமும் நம்ம தனியா நடந்து போக முடியுதா? இல்ல. அது வந்து சொல்லுவாங்க, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் எந்த காலமா இருந்தாலுமே அது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. இன்னமும் ஒரு சர்டன் ஒரு டைம் இருக்கு, அதுக்கு மேல வந்து நம்மளால வந்து ஒரு லோன்லியா வந்து போக முடியல. ஒரு நைட்டு ஒரு 11 மணிக்கு ஒரு பெண் வந்து ஒரு 2 வீலர் எடுத்துட்டு போனாலே அவளை ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்திலேயோ இல்ல அவங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து எதிர்ச்சியா நின்னாலோ வந்து நம்மள பாக்குற பார்வை வந்து இன்னும் தப்பான பார்வையாதான் இருக்கு. அது வந்து இன்னும் நேர் பார்வையா வந்து முழுமை அடையல. அது என்னைக்கு முழுமை அடையுதோ அன்னைக்குதான் நிஜமான ஒரு சுதந்திரம் எல்லா பெண்களுக்குமே.
இப்போ நான் கேட்க போற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
இந்த இன்டர்வியூ பார்த்தா எல்லாருக்கும் அவங்க மனசுல இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
1989ல ஒரு பொண்ணு பிறக்குறாங்க.
ம்.
சிங்கிள் உமனா அவங்க அம்மா அவங்களை பயங்கரமா வளர்க்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கசப்புனால அந்த அம்மா விட்டு பொண்ணு வெளியே வராங்க.
ம். ம்.
அப்படி என்ன இவங்களுக்குள்ள நடந்திருக்கும்? அது என்ன கசப்பு, என்னதான் ஆச்சு அப்ப, அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கு.
ம்.
நான் கமெண்ட் செக்ஷன்ல படிக்கும்போது கூட என்னதான் ஆச்சு, ஏன் ஏன் என்ன எதனால வந்தீங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொன்னவங்களும் அதிகம் இருக்காங்க.
ம். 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 ஆ, ஆ.
சோ அது என்ன விஷயம்?
இப்போ ஒரு 2 பெண்களும் ஒரே வீட்ல இருக்காங்க. ஒரு பெண் வந்து தன்னோட வாழ்க்கை வந்து ஏற்கனவே திசை மாதிரி இருக்கும். அப்போ வந்து இன்னொரு பெண்கிட்டயுமே வந்து என் வாழ்க்கை இப்படி திசை மாறிடுச்சு, ஒரு சில கசப்பான உணர்வுகளை உங்க மேல திணிக்க பார்ப்பாங்க. அது உங்களால ஏத்துக்க முடியாது. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நிறைய முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க. ஆனா அதுல இருந்து அவங்க வெளியில வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு குறிக்கோளோட இருப்பாங்க.
என் அம்மான்றதை விட அவங்களுக்கு வந்து புரிதல் வந்து ஏதோ ஒரு விதத்துல கம்மியாவே இருந்திருக்கு. அது வந்து அவங்கள நான் பிளேமே பண்ண முடியல. ஏன்னா நான் திருப்பி அதுதான் சொல்றேன், நம்ம இந்த நகர வாழ்க்கை இருக்கு இல்லையா, அப்ப இந்த மனுஷங்க வந்து அவங்கவுங்களும் ஒரு கோட்பாடு ஒண்ணு வச்சிருக்காங்க, இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஆறுதலாவோ அனுசரணையாவோ யாருமே இருக்கல. எங்க அம்மாக்கு வந்து வெளி உலகத்தோட புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சுயநலமா வந்து அவங்க சில விஷயம் பார்ப்பாங்க. அந்த சுயநலமா ஆக்குனது நம்ம மனுஷங்க தானே. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து இது தன்னோட குழந்தை அப்படின்னு அந்த புரிதல் இருக்க மாட்டேங்குது. அது அது அதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு வந்து என்னால புரிய வைக்க முடியல. எனக்கு வந்து என்னோட வாழ்க்கையுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்ல நம்மளுக்கு அடுத்தடுத்து வாழ்க்கை இருக்குன்னு. எப்ப அடுத்தடுத்த வாழ்க்கையை நீங்க பாப்பீங்க?
ம்.
முன்னெல்லாம் வந்து சொல்லுவாங்க, ஒரு 80 வயசு வரைக்கும் வாழ்க்கை இருக்கு, 75 வயசு வாழ்க்கை இருக்கு, அப்புறம் 60க்கு கொண்டுட்டு வந்தாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு 40 மேல தாண்டறதே வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்க்.
பெரிய
இப்போ நான் டாஸ்க்குன்னு தான் அதை சொல்வேன். நீங்க 40 வயசுக்கு மேல வாழ்றது எல்லாம் ஒவ்வொரு நாளுமே வந்து உங்களோட கிஃப்டடு அது அதெல்லாம். ஏன்னா நீங்க நல்லா இருந்தாலுமே வந்து இப்போ போக்குவரத்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, வைரஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் உணவு பொருளாதாரம் இது எல்லாமே வேற வேற மாறிக்கிட்டே இருக்கு.
ம். மாறிடுச்சு.
அப்போ இதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு வரணும். அப்ப இந்த ஒரு வாழ்க்கை தான் எனக்கு. அது எவ்வளவோ அவங்க கிட்ட நான் சொன்னேன், அப்போ அது புரியல.
புரியுது.
மேபி இந்த கமெண்ட் செக்ஷன்ல வரவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இல்ல அவங்க தாய் வந்து சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு ஐயோ இந்த பொண்ணுக்கு வந்து சின்ன பொண்ணு, அதனால வந்து ஒரு புரிதல் இல்லை, அதனால எதிர்த்துட்டு வெளியில வந்துருச்சு அப்படின்னு.
ம்.
யாருமே அவங்க அம்மாவை எதிர்த்துட்டு வெளியில வர மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நான் எந்த ஒரு பேட்டியிலுமே எதுலையுமே என் தாயை பத்தி நான் எப்பவுமே எதுவுமே தப்பா சொன்னதே இல்லை.
ஆமா மேம்.
Because என்ன இருந்தாலும் அவங்க வந்து எனக்கு உயிர் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பெரும் மதிப்பு எனக்கு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நான் வந்து இப்ப வந்துட்டேன், பட் எல்லா பெண்களுமே வந்து வீட்ல இருந்து வர எல்லா பெண்களுமே வந்து நல்முறையில வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாங்களா அப்படின்னா அது நிக்கிறது இல்லைல்ல.
ம்.
நிறைய தவறான வழிக்குமே போயிடுறாங்க. இன்ஃபேக்ட் எனக்கு எவ்வளவோ இருந்தது, நான் லைஃப்ல கடந்து வந்து இருக்கேன். நான் வந்து இந்த ஒன் அவுட் ஆஃப் ஆட் நான் வந்து நிக்கிறேன். ஸோ புரிஞ்சுக்கிறதுன்றது எல்லாருக்குமே வேணும், அது நம்ம தாயா இருந்தா கூட.
ம். நிச்சயமா. நீங்க இப்போ அம்மா கிட்ட பேச ட்ரை பண்ணீங்களா மேம்? இல்ல அவங்க உங்ககிட்ட பேச ட்ரை பண்ணாங்களா?
அவங்க எப்பவுமே என்கிட்ட பேச ட்ரை பண்ண மாட்டாங்க.
<laughs> நீங்களாச்சும் பண்ணீங்களா?
நான் வந்து பண்ணுவேன், நான் எப்பவுமே கவனிச்சுட்டு தான் இருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியணும்ல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் கவனிச்சுட்டு தான் இருப்பேன். ஆனா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எனக்கு எப்பவுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும், அவங்கள வந்து திட்டணும், இல்ல என்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு வந்து நான் நம்ம லைஃப்ல சிலது கசப்பான உணர்வு வந்ததுக்கு வந்து அவங்கதான் ரீசன்.
ம்.
எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா 20ஸ்ல இருக்கும் போது அது இருந்தது.
ம்.
எனக்கு ஒரு 30 வயசு ஆனோன்னா அந்த வருத்தம் வந்து மாறிடுச்சு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இங்க இருக்க எல்லா பெண்களுமே வந்து ஒவ்வொரு கசப்பான உணர்வுகளோட தான் கடந்து வராங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஆயிருக்குமோ? அதனால அவங்க மேல நான் கோவப்பட்டு ஒன்னும் சொல்ல முடியாது. சொசைட்டி மேல நிறைய வருத்தம் இருக்குதான். நம்ம ஆளுங்க நல்லா இருந்தாங்கன்னா எதுக்கு வந்து கஷ்டம் வரப்போகுது?
இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல மேம், இன்னைக்கு நீ நல்லா இருக்க, சாப்பிட்டியா அப்படின்னு சின்ன சின்ன வார்த்தைகள் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து ஒருத்தவங்க எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ம்.
ஏய் என்ன இன்னைக்கு இப்படி இருக்க, உன் உடம்பு இப்படி இருக்கு, நீ என்ன இந்த கலர்ல இருக்க அப்படின்ற காம்ப்ளிமெண்ட்லாம் இருக்குல்ல, அது வந்து உங்களை பாதிச்சிருக்கா?
ம். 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 ம்.
உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காங்களா? நீ இப்படி இருக்கீங்க, என்ன உடம்பு போட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க?
ம். ம். ஆமாமா. அதெல்லாம் பண்ணதுனால தானே மேபி ஒரு 6 வருஷம் சினிமாவேலே நடிக்காம இருந்தேன். ஒருவேளை இந்த ஆளுங்கெல்லாம் சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா நான் ஒழுங்கா நடிச்சிருப்பேன்.
கண்டிப்பா. அவங்க சொல்ற அந்த நெகட்டிவ் வார்த்தைகள் ஒரு ஆளுக்கு எவ்வளவு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். வாழ்க்கைய நிறைய தடவை வந்து தொலைக்க தோணும். இப்போ வர சில நியூஸ்லாம் நீங்க பார்த்திருக்கலாம் யூடியூப்ல, இல்லைன்னா வந்து இப்ப ரீசெண்டா கூட நான் பார்த்தேன். ஒரு தாய் வந்து அவங்க குழந்தைய தூக்கி தெரியாம விழுந்துருச்சு. அவங்களுக்கு நம்ம போட்ட கமெண்ட்னால அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. அப்ப அந்த கமெண்டோட வீரியம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. நம்ம பேசுற வார்த்தையோட அந்த இம்பாக்ட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஆனா இவ்வளவு சொன்னாலும் நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. கீழே வந்து ரொம்ப ஆபாசமாவும் ரொம்ப தப்பாவும் எனக்கு சில நேரத்துல தோணும், இவனுங்களுக்கு எல்லாம் வேலை வெட்டியே இல்லையா? சரி, ஒருத்தவங்களை வந்து நீங்க புகழணும்ன்றது அவசியம் கிடையாது, ஒருத்தவங்களுக்கு நல்ல வார்த்தை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கலாம், அதுவே நம்ம பேசுற பெரிய விஷயம். ஆனா ஒண்ணு, உங்களை யாருன்னா திட்டுறாங்கன்னா நீங்க என்னோட அனுபவத்துல நான் இப்ப சொல்றேன், இப்ப யாருனாச்சும் உங்களை வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க நெகட்டிவாவோ இல்லைன்னா வந்து ஒருத்தவங்க திட்டுறாங்களாலோ நீங்க வந்து பெருமைப்பட்டுக்கோங்க. ஏன்
ஏன் மேம்?
அப்ப வந்து நம்ம உலகத்துல இதான் இருக்கோம் அப்படின்னு நீங்க அப்ப தெரிஞ்சுக்கலாம். சரி, நீங்க என்ன இப்பெல்லாம் வந்து திட்டு வாங்கிக்கிட்டு இது பண்றீங்களோ, ஓகே நான் வாழ்க்கையை நோக்கி நகர்ந்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. ஒருத்தன் உங்களை பார்த்து பொறாமப்படுறான் அப்படின்னா அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
பரவாயில்ல. அப்ப இனிமே யாராவது நம்மளை பார்த்து பொறாமப்பட்டா, அப்பா என்ன பார்த்து ஒருத்தன் பொறாமப்படுறான்.
பொறாம, ஆமா, லைஃப்ல வந்து ஒரு ஸ்பைஸ் தேவையில்ல, ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் தேவையில்ல. சோ இதெல்லாம் ஒரு என்னன்னா நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இவங்கெல்லாம் ஒரு உதாரணம். சோ ஆமா, நான் நல்ல நிலைமையில தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர். இப்போ நீங்க முதல்ல வந்து சைல்ட்ஹுட் ஆர்டிஸ்டா அறிமுகமானீங்க, தென் ஜூனியர் ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு ஹீரோயின், அசிஸ்டன்ட் டைரக்டராவும் ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ம். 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 ம்.
அந்த பயணங்கள் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
சைல்டு ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணது வந்து நான் கோடம்பாக்கம் ஏரியால இருந்தேன். ஸோ எங்க அம்மாக்கு வந்து நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அப்ப அவங்க வந்து நடிக்க முடியலன்னவும் நீ நடி அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து போயிட்டு இருந்தேன்.
எல்லா அம்மாவும் இதை பண்ணிருக்காங்க.
ஆமா. அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டா ஆனதுமே அதுதான், ஸ்கூல் லீவ்ல இருக்கும் போது ஆனது. கேரக்டர் ஆர்டிஸ்டுமே அப்படிதான், ஹீரோயின். பட் ஏடி ஆனது வந்து ஃபுல்லா ஜனா சார் தான். ஏன்னா நான் ஒரு 6-7 வருஷம் சுத்தமா நடிக்கல. நான் வந்து இந்த கொரோனா காலத்துல எப்படி வந்து நம்ம ஓடி ஒளிஞ்சோமோ அந்த மாதிரி இருந்தேன். அப்போ வந்து சார் தான் வந்து நீ வெளி உலகத்துக்கு வரணும், திருப்பி வந்து அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது உனக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தது அவருதான். ஏடினாலே எனக்கு என்னன்னு தெரியாதுங்க, அதோட தன்மையே எனக்கு தெரியாது. ஆனா என்னன்னா இந்த காஸ்டியூம் பாக்குறது, இங்க எங்கன்னு ஓடி போறது, ஆர்டிஸ்ட் கிட்ட, அதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது எனக்கு, நல்லாவும் இருந்தது. அப்புறம் அவரு இல்லாம போனது வந்து, பட் அவரு இல்லையே தவிர்த்து அவரோட பிரசன்ஸை நான் உணர்றேன் நிறைய நேரத்துல.
6 இயர்ஸ் ஏன் கேப் விட்டீங்க?
ம் ம்
எதுனா யார் காரணம்? இதுக்கு யாராவது காரணமா, இல்ல உங்களை நீங்களே வேண்டாம் நம்ம ஒதுங்கிடலாம் இதுல இருந்து அப்படின்னு நீங்களே வந்ததுதானா அது?
ம் இல்ல, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்து இங்க வந்து வாழ்றதுக்கு வந்து ஒண்ணு பணம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்தது வந்து பதவி. இது வந்து ஒரு காடுதான். நம்ம என்ன வேணா சொல்லிக்கலாம், நம்ம ரொம்ப நம்ம சூப்பரா வந்து வாழ்றோம் அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம காட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கணும். நீங்க வந்து ஒண்ணு ராஜாவா இருந்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான், மத்தவங்கள கொதறி எடுத்துருவாங்க. சோ இந்த ரெண்டுமே, இந்த ரெண்டுத்துல நெய்தர் உங்ககிட்ட பணம் இருக்கணும், இல்லைன்னா பதவி இருக்கணும். இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்ல அப்படின்ற பட்சத்துல யாருமே உங்களை தீண்ட மாட்டாங்க. ஈவன் இன்ஃபேக்ட் நீங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யார் யாரெல்லாம் சொல்றீங்களோ, ஒன்ஸ் நீங்க கீழே விழுந்துட்டீங்கன்னா நீங்க கீழே விழுந்து ஏந்திரிச்சு பார்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்படி அண்ணாந்து பாத்தீங்கன்னாலே யாருமே இருக்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க.
நிச்சயமா.
அப்புறம் அவங்க எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை நீங்களே கொஸ்டின் கேட்டுப்பீங்க. ஆமால, நம்ம வந்து வர்த்தே இல்ல, நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுக்கு வர்த்தே இல்லைன்ற ஒரு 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 ஆளா மாறிடுவீங்க.
இப்ப முக்காவாசி பேர் அப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க.
ஆமா, இது எல்லாமே பண்றது வந்து நம்ம மனுஷங்க தான். இயற்கை வந்து எல்லா நேரத்திலயும் நம்மளுக்கு ஒத்துழைக்குங்க. ஆனா நம்ம ஆளுங்க வந்து எந்த சூழ்நிலையிலுமே ஒத்துழைக்கவே மாட்டாங்க. எனக்கு சில நேரத்துல தான் தோணும், நம்ம ஆளுங்களுக்கு 6 அறிவு கொடுத்ததுக்கு மிருகங்களுக்கு கொடுத்திருந்தா ஓரளவுக்கு அதை யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு.
கண்டிப்பா.
நம்ம ஆக்சுவலா வந்து இந்த 6வது அறிவை எதுக்கு யூஸ் பண்றோம்? எப்படா அடுத்தவன் கீழே விழுவான், எப்ப வந்து இந்த பிளேஸ வந்து அந்த உட்காந்துக்கலாம், இல்ல இவன் கிட்ட பணம் இருக்கா, இல்ல இவன் கிட்ட பேசின நாளைக்கு இவன் பணம் கொடுப்பானா. இது வந்து இந்த சொசைட்டில நடக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தமே புரியவே மாட்டேங்குது.
புரியுது.
சோ இதெல்லாம் பண்ணும் போது நான் தானா போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன். யாருமே என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை, இல்ல யாருமே வந்து ஒரு ஹோப் கொடுக்கவே இல்லை, இல்ல திருப்பி வாங்கன்னு சொல்லவே இல்லை.
இது உன் லைஃப், நீ ஒரு நாள்னாச்சும் இந்த வெளிச்சத்தை பாருன்னு சொல்லவே இல்லை. மேபி ஜனா சார் இல்ல அப்படின்னா எனக்கு இந்த லைஃப் கிடைச்சே இருக்காது. ரெண்டாவது ஒரு பிரபல நாளிதழ்ல இருந்து வைதேகி அக்கான்னு இருக்காங்க. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, saranya உன்னை ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு. எனக்கு நம்பிக்கையே இல்லை அந்த பேட்டி வந்து ஒரு 4 லட்சம் பேர் பார்ப்பாங்க, நம்ம திருப்பி வந்து யூடியூப்ல அந்த இப்போ ஆமா எனக்கு அது தெரியவே தெரியாது.
அவ்வளவு வரவேற்பு கொடுப்பாங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி ஒரு சில நல்ல நல்ல உள்ளங்கள் வந்து லைஃப்ல நீ திருப்பியும் ஒன்ஸ் உனக்கு ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்லவே தான் நான் வந்திருக்கேன். இல்லைன்னா 6 வருஷம்ன்றது 60 வருஷம் கூட ஆயிருக்கலாம், அப்படியே போயிருக்கும்.
இந்த 6 வருஷத்துல நிறைய தனிமையை உணர்ந்துருப்பீங்க, தனிமையில இருந்திருப்பீங்க.
உம் உம்
அந்த தனிமை வந்து உங்களுக்கு என்ன கத்து கொடுத்துச்சு?
தனிமையா ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ல நிஜமாங்க. தனிமையா இருக்கும்போது நல்லா இருக்கும், பீஸ்ஃபுல்லா.
நம்ம வேணா எங்க ஆக்சுவலா அது நல்லா இருக்கும். எனக்கு இப்ப இந்த கும்பலா இருக்கிறதுதான் வந்து கஷ்டமா இருக்கு. ஏன் சீரியஸா தான். ஏன்னா நீங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும். இப்ப நான் இங்க வரேன்னு வச்சுக்கோங்க, இந்த உடுப்புல இருந்து இந்த மேக்கப்ல இருந்து வளையல் போட்டுக்கணும், கம்மல் போட்டுக்கணும், அடுத்தவங்க பார்வைக்கு பிரசன்ஸா இருக்கணும், என் பேச்சு ரொம்ப நல்லா இருக்கணும், அப்புறம் நான் எப்பவுமே அறிவுபூர்வமாவே இருக்கணும்,
Main point.
அப்புறம் இங்க நடக்கிற அரசியல் களத்தை தெரிஞ்சுக்கணும், பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், எதிர்த்த வீட்டுல தெரிஞ்சுக்கணும், அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளேயே என்ன நடக்குதுன்னு என் மைண்ட் அப்படியே ஆமா ஓடிக்கிட்டே இருக்கணும்.
எது வீட்டுல ரொம்ப கஷ்டம்.
தனியா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம். சில பேர் கேட்கலாம், அப்ப என்ன ஊரை பத்தி தெரிஞ்சுக்காம, சரி இப்ப நான் ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிறேன், களத்துல நான் என்ன போய் பண்ண போறேன்?
ஒண்ணும்
ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா களத்துல நிக்கணும். சில பேர்லாம் வந்து இந்த ஓட்டு போடுறத பத்தி பேசுவாங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ண, ஓட்டே அவன் போட்டிருக்க மாட்டான், ஓட்டு போட்டாதானடா நீ பேசுவ அப்படின்னு இருக்கும். அது மாதிரி தனிமை வந்து ரொம்ப நல்லதுதான். அது வந்து உங்களை வந்து மெருகேத்தும். It takes time, it takes time. தனியா இருக்கிறது வந்து நல்ல விஷயம். நம்ம தனியா இருக்கும்போது நினைப்போம், ஆஹா நம்மளுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி அமைஞ்சா இப்படிலாம் இருந்தா அப்படின்னு. லவ் பண்ணாத வரைக்கும் லவ் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணும்.
எல்லாம் நல்லா இருக்கும்.
லவ் பண்ண பிறகுதான் தெரியும் இந்த லவ்வுக்கு
அப்ப எங்கேயோ பட்டுட்டாங்க.
எங்க உழுந்து கும்பிடு போடுறதுன்னு தெரியல அப்படின்னு. சோ அதனால இந்த emotions plays a major role. தனியா இருக்க நல்லது.
என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருச்சு. நான் நினைச்சிட்டு இருந்ததை நீங்க சொல்லிட்டீங்க.
ஓகே.
நீங்க அதனாலதான் திரும்பி நடிக்கலாம் அப்படின்னு தோணுச்சா உங்களுக்கு?
ம்
இல்ல இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான் சரி நம்ம நடிக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு தாட்.
ம் இல்ல வாய்ப்பு வருது. நான் ஒன்னும் நடிக்க ஸ்டார்ட் பண்ணல. மேபி நல்ல கேரக்டர் ரோல்ஸ் வந்ததுன்னா ஸ்கிரீன்ல வந்து நீங்க தெரியணும்.
தெரியுற மாதிரி ஒரு ரோல் இருக்கணும். இப்ப எனக்கு இருக்க மெச்சூரிட்டிக்கு மேபி எனக்கு நல்ல நல்ல ரோல்ஸ் கொடுத்தா எனக்கு ஃபுல் பண்ணி ப்ளே பண்ண தெரியும். அதனால ஓகே, நல்ல ரோல்ஸ் வரட்டும், நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
உங்க லைஃப்ல ஒரு ஒரு கட்டத்துல ஒரு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
ம் ம்
லைக் அவங்க இன்னொருத்தவங்க அம்மா வீட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ராஜன் அப்படின்ற ஒருத்தவங்க வீட்டுல நீங்க இருந்ததா பாலா சொன்னீங்க.
ம் பாலா பாலா. ம் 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 ஆமா ஆமா.
அப்புறம் உங்க ஆசான் சுபா மேம்னு ஒருத்தவங்க சொன்னீங்க. அவங்களும் உங்க லைஃப்ல எவ்வளவு முக்கியமான பர்சனா நீங்க பாக்குறீங்க இப்போ வரைக்கும்?
உங்க லைஃப்ல எப்பவுமே ஒரு ஜேர்னில ஒருத்தர் ரெண்டு பேரு மட்டும் எப்பவுமே சொல்ல முடியாது.
அப்ப நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொருத்தவங்க வருவாங்க. இந்த பிரபஞ்சம் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். சரி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி உங்களுக்கு சொல்றேன். பிரபஞ்சம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். இது வாழ தகுதியான ஆள் தானா, இல்ல தகுதி இல்லாத ஆளா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கும். நீங்க வாழ தகுதியான ஆளுன்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது என்ன பண்ணும், உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமான நேரத்திலயும் அங்கங்க ஒருத்தரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஃபைனல் ஸ்டெப் ஒண்ணு இருக்கும். அதுதான் இந்த அரசனை மாதிரி ஒண்ணு இருக்கும். அது ஒரு பிளேசஸ் வச்சுக்கிட்டே இருக்கும். சோ வாழ தகுதியான ஆளுன்னு அதுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஓகே, இது வேஸ்ட் பீஸ் இல்ல அப்படின்னு, இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துப்போம் அப்படின்னு.
குடுத்து பாப்போம் போய் தொலை.
அதனால அது என்ன பண்ணிடுச்சுன்னா, ஓகே சரண்யாக்கு ஒவ்வொன்னு கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு. அதனால இன்னொன்னு நீங்க சொன்னீங்கல்ல, பிரபஞ்சம் வந்து லைக் கொடுத்து தொலை அப்படி கொடுக்காது. அது அந்த அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, இயற்கை என்ன பண்ணும்னா ஜஸ்ட் லைக் that கொடுத்துடாது. அவங்களுக்கு தெரியும். நான் சொல்றது இயற்கையும் கடவுளும் ரெண்டுமே ஒண்ணுதான், தெரியும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உனக்கு நான் ஒரு இடம் சொல்றேன், உனக்கு ஒரு மனிதர்களை அறிமுகப்படுத்துறேன், உனக்கு இந்த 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 பாத்தை நான் சொல்றேன் அப்படின்னு. அது ரொம்ப, ஆனா ஒவ்வொரு நேரமும் கடுமையா தான் இருக்கும். அந்த ஒரு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஒரு உயிர் போய் உயிர் வர மாதிரி இருக்கும். ஆனா ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்க அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஜம்முன்னு ஒரு வாழ்க்கை கிடைச்சிடும். It takes time, takes time. அதான்.
சில சில நேரத்துல நம்ம யோசிப்போம் தனியா இருக்கும், இவங்கெல்லாம் எதுக்குடா நம்ம வாழ்க்கையில வந்தாங்க, எதுக்குடா போனாங்க அப்படின்ற மாதிரி.
ம் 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 ம்
ஒரு ஒருத்தவங்களும் வர்றது வந்து ஒரு லெசனை கத்து கொடுக்கறதுக்கு அப்படின்னு.
ம் ம்
அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது ஒரு லெசன் கத்து கொடுத்துருக்காங்களா? நீங்க மறக்கவே முடியாத ஒரு லெசன் அந்த மாதிரி.
ம் நம்ம ஆளுங்க டெய்லியுமே கத்து கொடுப்பாங்க.
டெய்லியும் டெய்லியும் வச்சு செய்யறாங்க.
நம்ம ஆளுங்க டெய்லியுமே கத்து கொடுப்பாங்க. அவங்க லெசனை கத்து கொடுக்கறத தவிர்த்து வேற வேலையே செய்யறது இல்ல. நீங்க எந்த பொசிஷன் போனாலுமே நான் நினைப்பேன், நம்ம இன்னைக்கு கொஞ்சம் நல்லாதான் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நம்மளுக்குனே ஒருத்தன் வருவாங்க, ஒரு லெசன் கத்து கொடுப்பாங்க. சோ டெய்லியுமே லெசன் தான், டெய்லியுமே வாழ்க்கை வந்து ஒரு பாடம் தான். ஆனா என்ன ஒண்ணுன்னா, நம்மளோட தன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்போ என்னோட கேரக்டர் வந்து வேற, அதை நான் வந்து மாத்திக்கிட்டே இருக்க முடியாது. அதனால எனக்கு யாரு பாடம் கத்து கொடுத்தாலுமே வந்து நான் அப்படியே எடுத்துட்டு ஓகே இவ்வளவுதான் அப்படின்னு போயிடுவேன். எனக்கு வந்து இந்த மனுஷங்க மேல உள்ள பற்று வந்து எப்பவுமே ரொம்ப கம்மி தான். ரொம்ப க்ளோஸா இருந்தா கூட அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, இல்ல அவங்க அவங்களோட வாழ்க்கையை தேடி போறாங்க அப்படின்னா ரொம்ப போட்டு இதெல்லாம் பண்றது கிடையாது, நச நசன்னு பண்றது இல்லை. அந்த புரிதல் எனக்கு இப்ப வந்துருச்சு. போறாங்களா ஓகே, நல்லபடியா போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க, பத்திரமா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னு.
போறீங்களா? போயிட்டு வாங்க, பத்திரமா இருங்க.
எனிவே அவன் வந்து ரொம்ப பெருசா சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் இருக்க மாட்டாங்கன்னா அவங்களால இருக்க தெரியவும் தெரியாது, அந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. பட் எனிவே நீங்க நல்லபடியா கேரி பண்ணிக்கோங்கன்னு போயிட சொல்றது. முன்ன ஒரு ஒரு லாஸ்ட் இயர்லாம் கூட எனக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, யாருனாச்சும் விட்டுட்டு போறாங்கன்னா ரொம்ப அடம் பிடிப்பேன். ஆனா இப்பெல்லாம் அப்படி பண்றது கிடையாது. எல்லாமே ஒரு புரிதல் தானே.
எங்களுக்கு வந்து காதல் அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும் பேராண்மை படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும், ஏன்னா இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு உங்களை வந்து saranya சொன்னா தெரியாது, அஜிதா ஆமா அந்த பொண்ணா அப்படின்னு இருக்கும்.
ம் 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 ஆமாமா. ஆ
எங்க அம்மா கிட்ட காலையில சொன்னேன், இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூமா எனக்கு, யாருமா அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்
பேராண்மையில ஒரு அக்கா வருவாங்கல்ல, தண்ணிக்குள்ள மாட்டி செத்து போயிடுவாங்க அப்படின்னு.
ம் ம் ஆ
அஜிதா புள்ளன்னு சொல்ல வேண்டியது தானே, தெரியுமே எனக்கு அப்படின்றாங்க.
ஆ சரி சரி.
சோ அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி.
பேராண்மையெல்லாம் இப்ப எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு நான் டெய்லியுமே அப்டேட் கொடுத்துருப்பேன்.
ஆமா,
டெய்லியுமே ஒரு கேமராவை தூக்கிட்டு வாங்க அப்படின்னு. ஒரு காட்டுல நடந்த ஒரு விஷயம், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அதுல. அது வந்து இப்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு 2 வருஷம் லைஃப் வந்து ஒரு படத்துல டிராவல் பண்ணி நிறைய விஷயம் அங்க நடக்கும், தினந்தோறும் நடக்கும். அந்த காட்டுல எல்லாமே புதுசா இருந்தது. அது ஒண்ணு. காதல் வந்து எப்படின்னா உங்களை மாதிரி தான், ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அங்க போயிட்டு திட்டு வாங்கிக்கிட்டு அழுதுகிட்டு
கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு
ஏண்டா இந்த சினிமாக்கு வந்தோம்னு சொல்லிட்டு. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
திட்டு வாங்குனீங்களா?
டெய்லியுமே திட்டு தானே வாங்குவாங்க, திட்டு வாங்குவோம்.
நீங்க மறக்க முடியாத திட்டுனா ஏதாச்சும் இருக்கா?
அவரு வந்து திடீர்னு ஒரு கொம்பு வச்சுப்பாரு, நீ டயலாக் பேசுவியா இல்லையா அப்படின்னு கேட்பாரு. சோ இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
பேராண்மையில ஏதாவது ஃபன்னியான சம்பவம் இல்ல நீங்க ஏதாவது இந்த பாலு சேட்டத்தனமா ஏதாவது பண்ணது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ம் இல்ல, அது எல்லாருமே கும்பலா தான் உட்கார்ந்துட்டு இருப்போம். எப்பவுமே சிரிச்சு பேசிட்டு தான் இருப்பாங்க. அது ஃபன்னி கிடையாது. என்னன்னா இதோ வரைக்கும் இங்கதான் ஷூட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஏதோ ஒரு பெரிய மலையா இருக்கும், அங்க ஏறணும், ட்ரக்கிங் போகணும், எல்லாமே ஒரு ஷூட்டிங் நடக்கிறது 2 மணி நேரம் தான். பிரயாணம் வந்து ஒரு 10 மணி நேரம் பண்ணுவோம். அந்த மாதிரிதான் போவோம்.
நம்ம பேராண்மை பத்தி பேசும்போது ஜனா சார் பத்தி பேசாம கடந்து போக முடியாது.
ம் ம்
அந்த சார்னாலதான் இப்ப இருக்கீங்க அப்படின்னு நீங்களே சொன்னீங்க.
ம்
அவர் உங்க வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு பர்சனா நீங்க பாக்குறீங்க? அவருடைய இழப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சது அப்போ?
ம் இழப்ப வந்து எல்லாருமே லைஃப்ல ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கிளம்ப தான் போறோம். அதனால அவங்களோட விட்டுட்டு போன அந்த பிரசன்ஸை தான் நம்ம பார்க்கணும். அவர் என்ன சொல்லி கொடுத்துருக்காரு, இல்ல லைஃப் அவர் எப்படி எடுத்துட்டு போக சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த அந்த டேர்ம்ஸ் எனக்கு தெரியும். அதனால அது நான் வந்து ஃபோக்கஸ்டா இருக்கேன். ஒன்னே ஒண்ணு, அவரு என் லைஃப்ல பிளே பண்ணது இருக்குல்ல, அந்த ரோல் இருக்குல்ல, அது சக மனுஷன் வந்து டக்குன்னு பிளே பண்ணிட முடியாது. அந்த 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 இடம் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான, ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு இடம். அது அவரு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு மரியாதையா சில விஷயம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. I am very thankful to him.
நீங்க நிறைய தடைகள் எல்லாம் கடந்து இப்போ ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கீங்க, டப்பிங் ஸ்டுடியோ.
ஆமா, புஷ்கரா.
அதை பத்தி சொல்லுங்க, என்னென்ன அப்டேட் போயிட்டு இருக்கு, என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்டுடியோல?
புஷ்கரா ஸ்டுடியோஸ் வந்து 2023 தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. ஒவ்வொரு படமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ளூ ஸ்டார் பண்ணோம், அப்புறம் ஃபேமிலி ஸ்டார் பண்ணோம், அப்புறம் பிரம்மை ஹோம் பண்ணோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மூவி கிட்ட முடிச்சிருக்கோம். சீரியல் சைமல்டேனியஸா போயிட்டு இருக்கு. ஷூட்டிங் ஹவுஸும் இருக்கு, எடிட்டிங்கும் இருக்கு. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கோம். பட் ஃபுல் ஃபிளெஜ்டா கிடையாது, வந்துட்டு இருக்கோம். பட் நல்லபடியா பண்ணணும் அப்படின்னு இருக்கும்.
இது பல பேரோட ரிக்வஸ்ட் மேம், நீங்க உங்க வாய்ஸ் செம்மையா இருக்கு, நீங்க டப்பிங் பண்ணுங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீடியோ ஒரு பேராவது போட்டுடுறாங்க.
ம் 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 சரி,
ஐயோ வாய்ஸ் என்ன இவ்வளவு கியூட்டா இருக்கு, நீங்களே டப்பிங் பண்ணுங்க அப்படின்னு.
ம் ம்
சோ மக்களோட ஆசையை நீங்க நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
வாய்ப்பு கொடுங்க.
உங்க ஸ்டுடியோல நீங்களே பண்ணுங்க மேம்.
இல்லைங்க, நானுமே அங்க கேட்பாங்க சில நேரத்துல. பட் அந்த ஆர்டிஸ்டுக்கு ஒத்து போகாது, அதனால வேண்டான்னு விட்டுருவாங்க. அப்புறம் டப்பிங் பண்ணணும்னா அதுக்கு மெனக்கெடணும், லைக் அங்க உட்காரணும், ஃபோக்கஸ்டா இருக்கணும். எனக்கு என்னன்னா நம்ம ஸ்டூடியோக்கு வந்து இந்த கான்டாக்ட்ஸ் ரொம்ப முக்கியம். எனக்கு அதுலயே மைண்ட் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால அந்த ஒரு இது வர மாட்டேங்குது. Maybe in future.
Okay, நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு 100 பேராவது இருப்பாங்க கால் புடிச்சு கீழே இருக்கிறதுக்கு.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஸ்டுடியோ ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் ஏதாவது உங்களுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது பண்ணாங்களா?
ம்
உங்களை கீழே இறக்குறதுக்கு யாராவது ட்ரை பண்ணாங்களா?
இல்ல இல்ல, அது அந்த முயற்சி வந்து அப்பப்ப போயிட்டு தான் இருக்கும். அது நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
அசால்ட்டா சொல்றாங்க, அது அப்பப்ப நடக்கிறதா.
ஆமா. அதெல்லாம் நம்ம கண்டுக்கலாம் இருக்க கூடாது. அதெல்லாம் நீ கண்டுக்கிட்டீங்கன்னா எப்படி ஓட முடியும்? இப்ப ஒண்ணும் கிடையாது. நான் வந்து இப்ப கிங் டிவிக்கு வரேன், நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறேன் அப்படின்னா, எதுக்கு இன்டர்வியூ? இப்ப நீ இன்டர்வியூ கொடுத்து என்ன ஆக போறது, என்ன என்ன பண்ண போறாங்க அப்படிலாம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஸ்டூடியோ நம்ம ஒண்ணு நல்ல வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க, அடுத்த கட்ட முயற்சிக்கும் ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. ஆனா வாய் மட்டும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டே எல்லாம் இருக்கக்கூடாது. எண்ணங்கள் பலவிதம் எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும். நம்ம ஒரு விதமா போயிடணும். ஓகே, சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு.
ஓகே, thank you.
Thank you.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.